மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இன்ஸ்டாகிராமத்துல வாடி வாழலாம், நாம வாழும் நிமிஷத்தெல்லாம் சுட்டு தள்ளலாம். Oh my God. Okay, அது பார்க்கலாம் இருங்க.
Happy New Year to all and TT fans.
Wishing a joyful and happy new year to all the TT fans.
எல்லாருக்கும் happy happy very very happy happy
Oh my God, this guy அனுப்புன்னு தோணுச்சு இந்த வீடியோவை.
new guys.
Happy New Year to all the Team Tamizhas fans.
எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி நியூ இயர் from team Tamizhas.
நான் பாருங்க எவ்வளோ டீசெண்டாக இருக்கேன்.
2024ல உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு கிடைச்ச மாதிரி 2025லேயும் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு வேணும். அண்ட்
இவர் இவ்வளோ பேசினாரா? இது ஏஐயா? இது ஏஐன்னு நினைக்கிறேன் கைஸ். இவர் இவ்வளோ பேசவே மாட்டாரு. This is AI.
எங்களோட பெஸ்ட்டை கொடுக்குறோம். ஹோப்ஃபுல்லி this year நல்லா போகும்.
And keep supporting guys. 2025 வந்து பார்த்தீங்கன்னா அதே லவ் அண்ட் சப்போர்ட் வந்து நீங்கள் கொடுத்துட்டே இருங்க.
போன இயர் 2024 ரொம்ப நல்லாவே போச்சு because of your huge love and support. And this year 2025 இன்னும் பெட்டரா போகிறதுக்கு உங்க சப்போர்ட் என்னைக்குமே தேவை.
போன வருஷம் பார்த்தீங்கன்னா டீம் தமிழாஸ்க்கு
எல்லாரும் பேசும் போதும் நல்லா இருக்கு. இவன் வேற நடுவுல நடுவுல வரான் ப்ரோ. பிரிட்ஜு கிளியா இருக்கான் கிடையாதா?
சைட்லேருந்து ரொம்ப அருமையாகவே சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. So thanks for the immense support. More than ஃபேனாக நீங்கள் எங்களோட ஃபேமிலியாக இருந்து ஸோ இந்த வருஷம் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ட்ராஃபி, இந்த வருஷம் கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எங்கள் டீம்லேருந்து, எங்கள் டீம் சைட்லேருந்து வரும். So thank you so much.
Thank you so much for your love and support for 2024. 2025 இதேமாரி இன்னும் அதிகமாக சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much and happy new year to all the Team Tamizhas fans.
எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சப்போர்ட் பண்ணிருந்தீங்க. ஓவரால் ஐ ப்ரொஃபஷனலாக பேசுகிறேன். எல்லாருக்கும் happy new year from Raven Sharp and team Tamizhas. எல்லாரும் ஜாலியாக நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுங்க. இந்த வருஷத்தில் புதுசாக இருந்தால் ஒரு கோல் வச்சுக்கோங்க. அந்த கோலை ரீச் பண்ணுற அளவுக்கு ஒர்க் ஹார்ட்.
ஷிட்.
ஓகே.
தெரியுது, நீ மூடு.
ஏய் ஏய், என்ன கலாய்க்கிறீங்களா? ஷார்ப்பே சொட்ட ப்ரோ. எனக்கு சொட்டலாம் இல்லை ப்ரோ, லைட்டாக ஏறு நெத்தி, சொட்டை இல்லை. ஓகே, சீக்கிரமாக கல்யாணம் பண்ணையா த முடி கொட்டுறதுக்குள்ள. சி சவடி ஃபரூக் கான் கொஞ்சம் காமிங்க. கொயிட்டா இருங்க ப்ரோ. இந்த ஸ்பைடர்மேன் ப்ரோ. நான் ப்ரோ நீ முல்லட் கட்டிங் ட்ரை பண்ணி இந்த ஹேர் ஸ்டைலை 2 இயர்ஸாக பார்க்குறேன். இன்னும் 2 இயர்ஸ் இருங்க, ஹேரே இல்லாமல் பார்ப்பீங்க. ஓகே, த கிளார் அடிக்கும். வேணா அவுட்ஃபிட் வேறு level. Thank you. New year, new year bro. New இயருக்கு மாதம் வந்திருக்கும். I love you guys. Sharp Watch scammer posing. Watch. Okay. Scammer posing as a cop accidentally calls the real police when a scam goes hilariously wrong. Oh.
Camera is not working properly, sir.
Move your camera a bit down.
കൊടുക്കട്ടെ. Yes. What do you do?
ദൈവമേ, മൂർഖനെയാണല്ലോ.
மாட்டிக்கிட்டானா?
नमस्कार नमस्कार। ये छोड़ दो भाई, ये काम छोड़ दो, आपको अच्छी तरह से नहीं चलेगा, समझा? आपका लोकेशन भी मुझे मिला है, आपका एड्रेस मुझे मिला है, सब कुछ मुझे मिला है। ये साइबर सेल है भाई, ये देखो, ये साइबर सेल है।
ஓ, ட்ரேஸ் பண்ணிட்டாங்களா? ஏ, அவன் அப்பயே கட்டே பண்ணல பாருங்க ப்ரோ. அவன் தைரியத்தை பாத்தீங்களா கைஸ்? அவன் கட்டே பண்ணலையா? சாலா கட் பண்ணாம பாக்குறான் அப்படியே. பயம் இல்லையா அவனுக்கு? கேட்கல.
வா, உனக்கோசம் தான் வெயிட் பண்ணேன். என்ன ஃபைன் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன்? ஆமா, எல்லாமே போட்டுருக்கேன், ஹெல்மெட் கூட போட்டிருக்கேன். எதனால புடிச்சாங்க உன்னை?
அது லைசன்ஸ் கேட்டாரு.
லைசன்ஸ் தான் உங்ககிட்ட தான் இருக்குல்ல, காமிக்க வேண்டியதானே?
அதுல நல்லாவே இருக்க மாட்டான், அதை போய் அவர் கேக்குறாரு.
Woman. See, next time he won't trust anyone. Next time. என்னது அது? ஐயோ, மாட்டிக்கிட்டாங்க. The greatest move ever. மாசியா இதான் பண்ணோம் நெக்ஸ்ட் டைம் நம்ம. Wait for twist.
மச்சான், நானும் பக்கத்துட்டு பொண்ணு ஓடிட்டேன்டா.
ஓகேடா. எனக்கு எதுக்குடா ஃபோன் பண்ண?
நான் எது பண்ணாலும் உனக்கு தெரியணும்ல மச்சான். மச்சான், நான் எங்க இருக்கேன்னு யாரு கேட்டாலும் சொல்லிடாத.
டேய், நீ எங்க இருக்கணும்னு என்கிட்டே சொல்லுடா, எங்கடா இருக்கிற?
மச்சான், நான் கடைசி கால் உனக்கு தான் பண்ணிக்கிறேன்.
மாட்டி விட்டானுங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. Me as a my best friend as father.
நாயா? அட நாயை விடுறா, அங்க பாடுறா.
ஏ சி, நான்லாம் இப்படி பண்ண மாட்டேன்யா.
யாரடா ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு என் ஆளுதான் மச்சான்.
ஆளா? காசு கொடுக்கறது நம்ம, பெட்ரோல் போட்டு பிக்கப் பண்ணிட்டு டிராப் பண்றது நம்ம, ஓசியில சோறு வாங்கிட்டு அந்த புள்ளைக்கு போய் கொடுக்கறது எல்லாம் பண்ணிட்டு அவன் ஆள் தான் எனக்கு மச்சான் பிடிக்கும் அப்படிங்கிறான்.
நண்பா, உனக்கு யாருடா ரொம்ப பிடிக்கும்? நண்பா, உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்?
Johnny Sins.
யாரு அண்ணா?
சாப்பிடவா, டிஃபன் ஆயிடுச்சு. என்ன பாக்குற? இட்லி மட்டன் குழம்பு தான், வா.
இட்லி மட்டன் குழம்பு செஞ்சதே நான் தான். செஞ்சது மட்டும் பத்தாது, சர்வும் பண்ணணும்.
செஞ்சது இவர் தான். நைஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்னதாக ஒரு தொழில் தொடங்கி 100 நாள் எப்படி பணக்காரங்க தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு டே 1. இது என்னோட சிக்கன் கடை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டே 1. முதல் நாளே நமக்கு 50,000 லாபம். எப்படின்னு பார்க்குறீங்களா? கடை வித்தாச்சு.
ஓ லட்சி கடையை வித்துட்டானா?
பாவா சொல்றேன் கேளுங்க பாவா.
When Pushpa touches Srivalli. இதான் ப்ரோ இரிட்டேட்டிங்கா இருந்துச்சு அந்த படத்துல. ஃபீலிங்ஸ் வந்துச்சு மாமா. ஃபீலிங்ஸ் வந்துச்சு. என்ன சொல்லலாம் மாமா? சாமி சாமி ஃபீலிங்ஸ் வந்துச்சு சாமி. அது எவ்வளவு வெறியா இருந்துச்சு, கடுப்பா இருந்துச்சு. சும்மா சும்மா தூக்கிட்டு போயிருது. கிச்சன்லயே சமைப்பாங்கன்னு பார்த்தா கிச்சனை பெட்ரூமா மாத்துறாங்க. சரி,
வாங்க போவா.
மறுபடியும்
போடும் வாங்க போவா, அப்பதான் நல்லா இருக்கும். ஏத்தி விட்டு செவ்வுன்னு ஆகும்யா. வாயா.
ஓவரா அடிச்சிட்டு இருக்க நீ, முதல்ல கண்ட்ரோல் பண்ணி முதல்ல.
வாயா.
இப்பதான் போய் போட்டுருந்தோம்.
இதுதான் அந்த படத்துல. See, day 1 of helping random ladies get home safely. ஓ, இந்த மாதிரி மிஷின் கொடுங்க எங்களுக்கு. ஓ, என்ன ரெண்டு பேரும் ஓடிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா, பாம்பேல சென்செக்ஸ் ரொம்ப டவுன் ஆயிடுச்சாமே.
பரத்
ஃப்ரெண்டு மச்சா, நம்மளும் லக்கி பாஸ்கர் மூவில வர மாதிரி ஸ்கேம் பண்ணலாம்டா. ஆல்சோ is knowledge.
சொல்றேன், தப்பா நினைச்சது மச்சான். முதல் முதல்ல ஊருக்கு வரும், செக்ஸை பத்தி பேசாத ப்ளீஸ்.
ஐயோ
பரத் சொல்றேன்.
ஆமா, பாம்பேல சென்செக்ஸ் ரொம்ப டவுன் ஆயிடுச்சாமே.
பரத் சொல்றேன், தப்பா நினைச்சது மச்சான். முதல் முதல்ல ஊருக்கு வரும், செக்ஸை பத்தி பேசாத ப்ளீஸ்.
சிக்கன் பீஸ் போடுங்க,
சி
சூப்பரா இருக்கு. ஏ ஏ லவுடு பாத்தியா, என்னை ஏமாத்திட்ட.
குவைட்டா இருங்க ப்ரோ. லவ்டுவான். Wait for that.
ஒட்டே உள்ள.
இடியா டான்ஸ் இது. POV, it's a rain season. Me too my dog.
சாமி, பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நீ பாதுகாப்பா இருக்கிற. சூப்பர்.
போட்டோ பார்த்தேன்.
இல்ல நான் சொல்றேன், ஏன் அதுக்கு நியாயமே இல்லாம கமெண்ட் பண்றாங்க ட்விட்டர்ல.
ஆமா, ஏய், நான் அந்த போட்டோ நீயும் மோயின் அலியும் எடுத்த போட்டோவை பார்த்தையா? யாரோ ஒய்ஃபோட நின்னுட்டு இருக்காங்கன்னு பார்த்தா நீ.
இல்ல, நீங்க காம்ப்ளிமெண்ட் பண்றீங்களா இல்ல கலாய்க்கிறீங்களான்னு சொல்லிட்டீங்கன்னா நானும் சிரிக்கிறதா இல்ல வருத்தப்படுறதா?
அது என்னன்னு சொல்றேன். நீ நின்னு இந்த ஆங்கிள் உன்னோட அந்த பஃப் முடி மட்டும் சைட்ல நின்னுது. சோ யாரோ பொண்ணு மாதிரி தெரிஞ்சுது. ஆனா நீ யோசிச்சு பாரு, அந்த மாதிரி நல்லா யங்கா அழகா தெரியுற அப்படிங்கறது.
ஏய், பீடாக போட்டு கலாய்க்கிறாங்க. பீடாக எமோஷனல் ஆக்கிட்டாங்க.
இதுக்கு ஏன்டா சிரிக்கிற?
ஆனா சிக்கன் ரைஸ் காத்தார சிரி.
C C C C.
மக்களே, இதெல்லாம் வந்து நியாயமானு பாருங்க. இந்த சூவிங் ஸ்டிக்கு சூ பண்ணுவான், அதை 10 நிமிஷத்துல சாப்பிட்டான். இவ போட்ட சப்பாத்தி 15 நிமிஷமா சாப்பிட்டுட்டு இருக்கான்.
பாவ நாய் சப்பாத்தி.
நீங்களாம் உங்கள் அப்பா கிட்ட எப்படி பழகுவீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் எங்கள் அப்பா கிட்ட ஃப்ரெண்டாக தான் பழகுவேன். என்னப்பா?
ஆமா. பாவிங்களா. சி, என் பெருமாள் கோவில் பூசாரி தம்பி வாங்க, நாமம் போட்டுக்கோங்க. மீ ஆல்ரெடி ஒருத்தி போட்டுட்டா சாமி. என்ன கேஸ் இது? என்ன கெட்டப் இது? இது என்ன கெட்டப்? இந்த கெட்டப் நான் போட போறேன், எனக்கு பிடிச்சிருக்கு. இது என்ன கெட்டப்பு? ஜோக் போடாதீங்க. என்னையா இது? எவையா இது? ஏய், எங்க இருந்துடா எடுத்தீங்க இத? இருப்போம் ப்ரோ.
ஸ்ரீராமே, ஒரு நிமிஷம் வாயேன். எனக்கு ஒரு டவுட். இது டாக்கி டாம் இருக்கான்ல?
ஆமா.
ட்ரம்ஸ் அடிக்கிறான்.
ஓகே.
இது இந்த கையில அடிக்கிறான். இது இந்த கையில அடிக்கிறான். இருப்பா. இது இந்த கையில அடிக்கிறான். இதை எங்க அடிக்கிறான்?
யார இறக்கலாம்? தேவா, தேவா ஓகே தானே? அவனை இறக்குவோமா?
என்ன இறக்குங்க.
உன்னைய வந்து கொன்னு குளிக்கல வேணா இறக்குறேன். ஓப்பனிங்லாம் இறக்க முடியாது. என்ன போட்டு எத்தனை மேட்ச்ல ஒன்னாலும் தோக்குறதுனே. காமெடி படம் கொடுங்க.
இல்ல இல்ல தம்பி, இருப்பா இருப்பா. நாயகன் மீண்டும் வரான்.
ஷார்ப்பே பீனிக்ஸ் ஸ்டெப்பு போட்டு மஸ்ட் ட்ரை this. ஐயோ போயிட்டாருங்க. இது எப்படி ஆடுறது? நானும் என் நண்பனும் ஆடினா செத்துரும்.
2025லயாச்சும் உருப்படியா இரு. தண்டக்கருமாந்திரமா இருந்துச்சு ஆகாது.
கிளியா கிளி கிளியோ.
సంవత్సరం మారినంత మాత్రాన బ్రతుకు మారదు. మీ అలవాట్లు మారితేనే బ్రతుకు.
ஸ்பெஷல்.
स्पाइडरमैन स्पाइडरमैन, तूने चुराया मेरे दिल का चैन। स्पाइडरमैन स्पाइडरमैन, तूने चुराया मेरे दिल का चैन। देख के तेरे करतब यारा, मैं तो बन गई तेरी फैन। स्पाइडरमैन स्पाइडरमैन, तूने चुराया मेरा दिल का चैन। ओ ओ।
ஃபன்னியா ஃபிட்டாக இருக்கணும். ஃபிட்டாக இருந்தால் இன்னும் நிறைய டான்ஸ் ஆடலாம். நான் உடம்பு பார்க்குறேன். சே, நல்லா இருந்துச்சு ஜாலியாக. மாஸ் எடிட்டா? வீடியோ குவாலிட்டி தான் லைட்டாக மட்டியா இருக்க மாதிரி இருக்குல்ல. டிஸ்கார்டில் போகிறனாலையும் வருதே மரணம். பக்க செக்க பக்க செக்க பக்க. Very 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 very. Yo yo த போரோ நல்லா தானே எடிட் பண்ணிருந்த. நான் இப்போதான் உன்னை வெரி வெரின்னையா. BGMI plays an important role.
ஆரம்பிக்கலாங்களா?
யோ, நல்லா தனியா இருந்துச்சு. ஏன் இப்படி பண்ற போரோஸ்? ஏய்,
இன்றைய முக்கிய செய்திகள். இன்று கனமழை காரணமாக மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுச்சேரி அனைத்து மாவட்டங்களுக்கும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்டுப்பட்டுள்ளது. ஆகவே அனைவரும் பத்திரமாக வீட்டில் இருக்கவும். நன்றி.
ஏய், இந்த மாதிரி ஒரு நியூஸ் சேனலை கிரியேட் பண்ணலாம், வெறியா இருக்கும் கைஸ்ல. ஷார்ப்பான கிசா. வந்தே மாதரமா. யோ, குவைட்டா இருங்க யோ.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.